வெளியில் போயிட்டு வந்தோமா, போயிட்டு வரங்காட்டி இங்கே ஒரு கருப்பர் வந்து கிட்ட நிற்கிறாரு. கதவை திற, உள்ள பொம்மிஸ் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
என்ன வீடியோ போடுறது? பொம்மி, பொம்மிக்குட்டி, அடே வா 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 வா.
பொம்மி என்ன பொம்மி,
அம்மா விட்டு போயிட்டா சாப்பிட்றதே இல்லை. வா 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 வா. சரி சரி, காலையில் போட்டு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்குது.
அடடடடட, பொம்மிக்கு பாரு அன்பு.
ஒரு சாப்பாடுத்தியா என்ன வைக்காம இல்லாத சாப்பிட்டா தான் ஆகும். காலையில் நீ ஒன்றும் முத்தமெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
காலையில் போட்டு வச்சதா?
காலையில் போட்ட சாப்பாடு அப்படியே வச்சிருக்குது. நான் போட்டு வச்சுட்டு போயிட்டோம்னா வர வரைக்கும் சாப்பிட்றதே இல்லை, அப்படியே வச்சிருக்கிறது.
ஆ அடே, ஆ
லைட்டு போடலாம் வாங்க, லைட்டு போடலாம். போல் ஏறி வந்துட்டு நல்லா இருக்கு வைத்தியம்மா.
கீழே விடு, அவருக்கு என்ன, கீழே விடு, அவர் கீழே விளையாடிட்டு, கீழே விடு விளையாடிட்டு,
போல் ஏறி கீழே இறங்க மாட்டேங்கிறா.
இறக்கி இறக்கி விட சொல்லு.
இறங்கு இறங்கு சாமி, இறங்கு வா, இறங்கு இறங்கு இறங்கு.
வா வண்டியில் போகலாம் நம்ம. ஏய் பொம்மி,
வேறு எடுத்துக்க சொல்லுது பாரு.
வா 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 வா. ஆளுக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறியா?
பொம்மி சாப்பிடு.
இப்போ தான் சாப்பிட்றேன். காலையில் வெளியில் போகும்போது போட்டு வச்ச சாப்பாடு வர வரைக்கும் சாப்பிடாம இருந்து இப்போ தான் சாப்பிட்றேன்.
போட்டு வச்சுட்டு போனது எங்களை பார்த்தாத்தே சாப்பிட்றது. பொம்மி சாப்பிடு சாமி, சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு, நான் வண்டியில் போகலாம்,
நாங்கள் வந்துட்டு சாப்பிடு.
வண்டியில் போகலாம் ஒரு ரவுண்டு சாப்பிடு.
ம் வர வரைக்கும் சாப்பிட்றதே இல்லைங்க.
ஆ
விரதம் இருந்து நம்மளை பார்த்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு அப்புறம்தான் சாப்பிட்றது.
அவ்வளோ ஒரு பாசம்.
அவ்வளோ ஒரு பாசம். அது அப்புறம் குழந்தைகள் முடிச்சு நாம் வளர்த்து தாய் பாசமாட்டவே
ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டா வண்டியில் உட்காந்துட்டு போகலாம், பைக்கில் போகலாம் வா.
இன்ன வரைக்கும் சாப்பிடாது. காலையில் கூட சும்மா
நீ என்னடா செய்கிற கருப்பா? அடடா, உனக்கு பாரு பாசத்தை. பொம்மி ஒரு ரவுண்டு வண்டியில் உட்கார வச்சு விடலாம். ஜம்ப் பண்ணிக்க. ஆ
வண்டியில் ஜம்ப் பண்ணி உட்காந்துக்குங்களாக்கு
கை
ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, வண்டியில் எப்படி உட்காந்துக்குச்சு பாருங்க. வண்டியில் உட்காருனா அதுக்கு அப்படி ஒரு விரிய.
போதும் போதும்.
எப்படி கோந்துக்கிட்டு போகுது பாருங்க குழந்தையாட்டம். எவ்வளோ தூரம் வேணாலும் வண்டியில் கோந்துக்கிட்டு போகிறேன்னா அதுக்கு அப்படி ஒரு பெரிய பாசமாக கோந்துக்குங்கிறார் குழந்தையாட்டவே. வண்டி அப்பா எடுப்பா, எப்போ எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு.
போதும், வா இறங்கு. போடு. உனக்கு ஒரு பிஸ்கட் சாப்பிடுவா, ரெண்டு பிஸ்கட்
வா பிஸ்கட் சாப்பிடலாம் வா, இந்தா வா வாடா.
கம்முனு கம்முனு வை. நீ எதுக்கு உடச்சி போடுற அதை?
அது உடச்சி போட்டால் நல்லா சீக்கிரம் சாப்பிடு.
கம்முன்னு கொடுத்தீங்கன்னா அது வாங்கிட்டு ஓடும். நீ என்ன தேடுற? சாப்பிட்டியா பொம்மி? ஏய் பொம்மி, பொம்மி, வாடா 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 பொம்மி, வாடா பொம்மி, வாடா பொம்மிக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க பார்க்குறவங்க நேயர்கள்.
பொம்மி எங்க ஒரு அப்பா கூப்பிடுறாங்க.
படுத்துட்டார் பொம்மி, படுத்துட்டாரா படுத்துட்டார். ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு விடுங்க இந்த பொம்மிக்காக. ஏன் பொம்மி?